1000 கோடி Club அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். 1000 கோடி Club என்பது இந்திய திரைப்பட உலகில் சமீபத்தில் பயன்படுத்தப்படும் ஒரு தலைப்பு. உலகம் முழுவதும் திரையரங்குகளில் ரூபாய் 1000 கோடி ரூபாய் சந்தையை எட்டிய திரைப்படங்களை குறிக்க இந்த பெயர் வழங்கப்படுகிறது. இது ஒரு திரைப்படம் மிகப்பெரிய வர்த்தக வெற்றியை பெற்றதாக அடையாளப்படுத்தும் ஒரு மைல்கல். இதில் திரைப்படத்தின் திரையரங்க வருமானம் மட்டுமே கணக்கில் எடுக்கப்படுகிறது. பொருட்கள், டிஜிட்டல், தொலைக்காட்சி உரிமை வசூல் இதில் சேர்க்கப்படாது. இது எப்போது தொடங்கியதுன்னு பார்ப்போம். ஆரம்பத்தில் 100 கோடி Club, 500 கோடி Club என்று சாதனைகள் இருந்தன. இந்திய திரைப்படங்கள் உலகமெங்கும் பெரும் வசூலை பெற தொடங்கியதால் ரூபாய் 1000 கோடி என்பது புதிய இலக்காக உருவாகியது. முதல் முறையாக ரூபாய் 1000 கோடி வசூலை உலகளவில் எட்டிய இந்திய திரைப்படம் 2017இல் வெளியான baahubali2 தி கன்க்ளூஷன். இந்த படம் india முழுக்க மற்றும் வெளிநாடுகளில் பெரும் வெற்றியை கண்டதால் இந்த Club உருவானது. baahubali2 வெளியான பின்னர் 1000 கோடி சாதனை ஒரு புத்தம் புதிய தரமாக தொழில்துறையிலும் ரசிகர்களிடமும் ஊடகங்களிலும் மதிப்பளிக்கப்பட்டது. ரூபாய் 1000 கோடி கிளப்பின் வளர்ச்சியை பார்ப்போம். baahubali2க்கு பிறகு dangal, RRR, KGF chapter 2, jawan, pushpa2 போன்ற படங்கள் கிளப்பில் இணைந்தன. இந்த சாதனைக்கு தெலுங்கு, ஹிந்தி, கன்னட, தமிழ் போன்ற பல மொழி படங்கள் சேர்ந்துள்ளன. இது இந்திய திரைப்படங்களின் உலக வர்த்தக வலிமையை காட்டுகிறது. 1000 கோடி கிளப்பில் சேர்வது இந்திய திரையுலகில் தயாரிப்பாளர்களுக்கும் நடிகர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் மிகப்பெரிய பெருமையாகவும் கருதப்படுகிறது. இதுல துவக்கத்தில் சாதனை படைத்த படங்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் திரைப்படம் baahubali2 தி கன்க்ளூஷன். இதனுடைய ஆண்டு 2017. வசூல் என்னன்னா 1810 கோடிக்கும் மேல. குறிப்பு முதன் முதலாக 1000 கோடியை எட்டிய சாதனை படைத்தது திரைப்படம் RRR. இதனுடைய ஆண்டு 2022. 1236 கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. குறிப்பு india முழுவதும் மற்றும் வெளிநாடுகளிலும் வெற்றிகரமாக ஓடியது. 2024 டிசம்பரில் வெளியிடப்பட்ட pushpa2 the rule திரைப்படம் 1601.2 கோடி வசூல் சாதனை படைத்தது. தற்போது 2025ஆம் ஆண்டு வெளியாகும் ரஜினியின் கூலி திரைப்படம் இந்த 1000 கோடி கிளப்பில் இணையுமா என்று எதிர்பார்ப்பு கிளம்பியுள்ளது.
அதிக வசூல் படைத்த தமிழ் திரைப்படங்களை பார்ப்போம். 2.0 rajinikanth-இன் 2.0 என்பது இதுவரை அதிகம் வசூல் செய்த தமிழ் திரைப்படமாகும். தமிழ், ஹிந்தி, தெலுங்கு மற்றும் சர்வதேச சந்தைகளில் இருந்து கூட்டாக சுமார் ரூபாய் 656 கோடி வசூலித்துள்ளது.
I am Chitti reloaded version 2.0.
ரெண்டாவது jailer. rajinikanth-இன் jailer தமிழில் இரண்டாவது அதிக வசூல் செய்த படம்னு கூட சொல்லலாம். உலகம் முழுவதும் ரூபாய் 600 கோடிக்கு அதிகம் வசூல் அடைந்துள்ளது. மூணாவது leo. vijay-இன் leo முதல் 3 இடங்களில் ஒரு முக்கிய படமாகும்னு கூட சொல்லலாம். இது சுமார் ரூபாய் 593 கோடி வசூல் செஞ்சிருக்கு. படத்துல நடித்த பிரபல நட்சத்திரங்கள் மற்றும் பல மொழிகளில் வெளியீடு ஆகியவை இதன் வெற்றிக்கு காரணம் கூட சொல்லலாம். பொன்னியின் செல்வன் பாகம் 1 என்பது ஒரு வரலாற்று படம். இது உலகளாவிய அளவில் சுமார் ரூபாய் 499 கோடி வசூல் செய்துள்ளது. இது தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய வெற்றி படங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. The greatest of all time 2024ஆம் ஆண்டு வெளியான மிகப்பெரிய படம்னு கூட இது சொல்லலாம். உலகம் முழுவதும் சுமார் 459 கோடி ரூபாய் வசூலித்துள்ளது.
He is a goat of sats.
அடுத்ததா vikram. கமலின் vikram படம் உலக அளவில் 446 கோடிக்கு மேல் வசூலித்துள்ளது. இதில் பல்வேறு முன்னணி நடிகர்களும் நடிச்சிருக்காங்க. தமிழ் திரைப்படங்களில் அதிக வசூல் வரலாற்றை படைத்த 2.0 மற்றும் jailer பட நாயகன் rajinikanth மற்றும் அதிக வசூல் படைத்த leo மற்றும் vikram பட இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இருவரும் கூலி படத்தில் இணைந்துள்ளதும் பல முக்கிய பிறமொழி நாயகர்களான ஆமிர் கான், நாகார்ஜுனா, உபேந்திரா, சௌபின் ஷஹீர் மற்றும் சத்யராஜ் போன்றவர்கள் இணைந்துள்ளதால் இந்த திரைப்படத்தின் மேல் உள்ள எதிர்பார்ப்பு மக்களிடம் அதிகமாகவே உள்ளது. அதிலும் இந்த திரைப்படம் இந்திய சினிமாவில் உள்ள 1000 கோடி கிளப்பில் இணையுமா என்று எதிர்பார்ப்பும் மக்களிடையே அதிகரிச்சிருக்கு. லாஸ்டா fact check. Business Standard, NDTV, Indian Express, Times of India, Variety, Wikipedia, Bollywood Hungama போன்ற வலைத்தளங்களில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்ட செய்தியின் அடிப்படையில் இந்த தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளது.